எழுதியாச்சு, படிச்சு விடுவோமா?
LIKE like. இந்த ஒரு வார்த்தை வந்து மனுஷனை எந்த அளவுக்கு தூண்டுது பாருங்களேன்.
தப்பு பண்ணலாமா?
ஏய், என்ன ஏதோ காஃபி ஷாப்லாம் வாங்குற மாதிரி கூப்பிடுற?
ஏ, இப்ப முடியுமா முடியாதா?
ரொம்ப அடிமட்ட தர மட்டத்துக்கு போயிட்டுருக்கு. இன்ஸ்டாகிராமில் வந்து சில பெண்கள் வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் பெரிய ஆள் ஆகணும், நம்மளோட ரீல்ஸ் அதிகமாக பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்க வந்து ஆரம்பத்தில் நல்லா சேலை கட்டி ஆடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் போக போக வந்து துணியை குறைச்சி ஆம்பளைங்க பார்க்குற மாதிரி ரொம்ப ஆடுறாங்க. சரி, அது வந்து சரி ஏதோ லைக்குக்காக இதுக்காக ஆசைப்பட்டு அவங்க அது மாதிரி பண்ணுறாங்கன்னு விட்டு கொஞ்சம் சாதாரண பெண்கள் வந்து. ஆனால் டிவியில் பிரபலமாக இருக்கிற ஆளுங்க, சீரியலில் பிரபலமாக இருக்கவங்க, காசு பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது, வருமானம் வருது, பேரும் புகழும் இருக்குது. அதுங்களும் வந்து இப்படி அரை குறையாடினா என்ன அர்த்தம்? இப்போ இன்ஸ்டாகிராம் வந்து ஆம்பளைங்க மட்டும் பார்க்குறோம், குடும்பத்தில் உள்ள பெண்கள் பார்க்குறோம், குழந்தைங்க பார்க்குறாங்க, வயசு பசங்க பார்க்குறாங்க. வயசு பசங்க பார்க்கும்போது அவனுங்க வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க மனசில் என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட்டாக எழுதுறாங்க. வயசு பொண்ணுங்க பார்த்து அவங்கள மாதிரி நம்மளும் ட்ரெஸ்ஸு போடணும், அப்போ தான் ஆம்பளைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தப்பாக இது பண்ணுவாங்க. இந்த இன்ஸ்டாகிராம்லாம் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க முடியுமா? முத காரணம். ஆனால் இந்த அளவுக்கு இவங்க வந்து நடிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, காசுக்காக நடிக்கிறாங்கன்னா பரவாயில்ல. டிவி சீரியலில் வந்து ஒரு மாதிரி நடிக்கிறது, இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு மாதிரி நடிக்கிறது, எதுக்கு இதெல்லாம்? 2019 காலகட்டம்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுந்தரி சீரியல் நடிக்கிற அந்த கதாநாயகி பார்த்திங்கன்னா பெண்கள் சொல்ல கூச்சப்படுற விஷயத்தை வந்து தைரியமாக என்ன மாதிரி டிஷர்ட்டு, கருப்பு கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு நம்ம வீடியோ போட்டுச்சு. அதை பார்த்து நிறையா ஆம்பளைங்க வந்து பெண்கள் வந்து எல்லாமே பெண்களோட ஆண்கள் தான் அதிகமாக அந்த வீடியோவை இது பண்ணி தைரியமாக சொல்லுது அந்த பொண்ணு அப்படின்னு நம்ம தான் ஆண்கள் தான் வந்து தூக்கி விட்டோம். இன்றைக்கி டிவி சீரியலில் போய்க்கிட்டு அது ஆண்களை வந்து கொச்சையாக அசிங்கமாக ஆம்பளைனா இப்படி தான் இருப்பாங்கன்னு அடிமட்ட அளவில் பேசி ஒவ்வொரு வசனமும் பேசிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதே ஆம்பளை பார்க்குற அளவுக்கு தான் இன்ஸ்டாகிராமில் அவுத்து போட்டு ஆடுது. என்ன நியாயம் இது? 10 வீடியோ நல்ல வீடியோ போடுது, 4 வீடியோ அசிங்கமான வீடியோ போடுது. இதுக்கு வந்து அவன் புருஷங்காரன்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். அதான் கல்யாணம் ஆச்சு இல்லை, புருஷன் கூட தனியாக வீடியோ எடுத்து அவனுக்கு மட்டும் காட்டிட்டு இது பண்ணு. நீ தேவையில்லாமல் காட்டினா அப்புறம் எல்லோரும் இப்போ உன் கூட வாழணும்னு ஆசைப்படுவாங்க. TV serial மாதிரி கிடையாது, இது வாழ்க்கை.